ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடுக்கு சங்குப்பூ பற்றி பார்ப்போங்க. அடுக்கு சங்குப்பூ நல்லா மழை காலத்தில் தான் நிறைய பூ பூக்குங்க. இப்போ பார்த்தா திடீர்னு நான் தெரியல நிறைய பூக்கள் வச்சிருது. ஃபுல்லாக ஸ்டாப் ஆகிருந்ததுங்க. திடீர்னு பார்த்தா எல்லா செடியிலையுமே நிறைய பூக்கள் இருந்தது. என்கிட்ட இது ஒரு செடியும் வயலட் கலர் ஒரு செடியும் இருக்கிறது. ஆனால் இதில் வந்து நிறைய பூக்கள். இது ஒரே ஒரு செடி தான், ஆனால் அவ்வளோ பூக்களுங்க. இப்போ வந்து வெயில் காலம்னால சின்னதாகிடுச்சு, இல்லைன்னா நல்லா பெருசு பெருசாக பூக்கும். ஒத்த சங்குப்பூவும் இருக்குது. ஆனால் இதில் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரே ஒரு பூ வச்சோம்னாவே சாமிக்கு அழகாக ரோஜா பூ மாதிரியே இருக்குங்க. அது இல்லாமல் அடு சங்குப்பூவில், அது ப்ளூ கலர் சங்குப்பூவில்
மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குதுங்க. இது சர்க்கரை அளவை க கண்ட்ரோல் பண்ணுதாம். அதனால இம்யூனிட்டி பூஸ்ட் பூஸ்டராகவும் இருக்குது. நம்மளுக்கு ஹெல்த் வைஸ் எல்லாத்துக்குமே நிறைய யூஸ் ஆகுது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை எடுத்துக்கும் போது, டீயாக குடிக்கும் போது நல்லா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுதாம். அது இல்லாமல் இந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கிற வயிற்று வலி இருக்கிறவங்களுக்கு இது வந்து இதை குடிச்சிட்டு வந்தோம்னா வயிறு வலி பிரச்சனை இல்லாமல் இருக்குமா. இதில் டேஸ்ட்லாம் இருக்காங்க. இதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு.
கொதிக்க வச்சு இப்போ ப்ளூ கலராக ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இதை ஃபில்ட்ரு பண்ணி இன்றைக்கி நான் ஒரு ஜூஸாக தாங்க பண்ணுறேன். இந்த வெயிலுக்கு ஏற்ற குளு குளு ஒரு ஜூஸாகவே ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டேங்க. லெமன் வந்து ஒரு ஒன்றரை லெமன், இப்போ நம்ம பெரிய கிண்ணமாக இருக்கிறதுனால ஒன்றரை லெமன் போட்டு அதை பிழிஞ்சிட்டேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கினாங்க. வெள்ளை சர்க்கரை போடலை, ஏன்னா நாட்டு சர்க்கரை வந்து நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லது. அதனால் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சப்ஜா சீடுங்க. சப்ஜா சீட்ஸும் ரொம்ப குளிர்ச்சி இல்லை, அதனால் அதையே சேர்த்துட்டேன். சூப்பராக இருந்ததுங்க ஜூஸ், உண்மையிலேயே நல்லா இருந்தது. நான் நல் நாங்கள் எல்லாருமே குடித்தோம். எல்லோரும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ச நாட்டு சர்க்கரை போட்டதுனால இது இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருக்குது. இல்லைன்னா ப்ளூவோட எலுமிச்சம்பழம் கலர் சேர்க்கும் போது ஒரு பிங்கிஷ் கலராக வரும். இது எல்லாத்துக்குமே நல்லதுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. வெயிலுக்கேற்ற குளு குளு ஜூஸு நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த சங்குப்பூலேருந்து நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.